ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த கிளாஸ் பாட்டிலை யூஸ் பண்ணி தான் ஒரு சூப்பரான ஹோம் டெக்கர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாச்சும் ஒரு கான்செப்ட் வச்சு பண்ணணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இதில் வந்து நம்ம லைட் செட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஐடியா தோணுது வந்து ஒரு தோட்டத்தில் வந்து பட்டர்ஃப்ளைஸ் வந்து பூவை சுற்றி வர்ற மாதிரி தான் நம்ம ட்ரா பண்ணணும்னு நினச்சிக்கிட்டேன். ஸோ இது வந்து எப்படி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பட்டர்ஃப்ளைஸ் ட்ரா பண்ணணும். அதுக்கு நான் ரெஃபரன்ஸ் வந்து கூகுளில் வந்து பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன பிக்சர்ஸ்லாம் உங்களால் வரைய முடியுதோ அந்த பட்டர்ஃப்ளைஸ் எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ரஃப்பாக ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டிலில் வந்து நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து 4 பட்டர்ஃப்ளை வந்து ரெஃபரன்ஸ் எடுத்து ரஃப்பாக ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் பாட்டிலில் வந்து கிளாஸ் கலர்ஸ் யூஸ் பண்ணி ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இது நாலுமே வந்து 4 டைரக்ஷனில் இருக்கும் பட்டர்ஃப்ளைஸ் வந்து. அதுக்கப்புறம் கீழே வந்து புல்தரை வந்து வரையணும். வரைஞ்சிட்டு செடி வச்சு பூவெல்லாம் வைக்கணும். பூ வந்து நம்ம பட்டர்ஃப்ளை சைஸை விட கம்மி சைஸில் வச்சோம் அப்படின்னா நமக்கு பட்டர்ஃப்ளைஸ் வந்து இன்னும் கூட பிரைட்டாக தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதில் லைட் செட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். கான்செப்ட் சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி தான் எக்ஸாக்டாக நீங்களும் பண்ணணும்னு நான் சொல்லலை. இது ஒரு கான்செப்ட்டு. உங்களுக்கு பிடிச்ச பூவோ உங்களுக்கு பிடிச்ச செடி உங்களுக்கு பிடிச்ச பட்டர்ஃப்ளைஸை நீங்கள் ட்ரா பண்ணி கிளாஸ் பாட்டிலை வந்து நீங்கள் ஒரு சூப்பரான ஹோம் டெக்கராக வந்து மாற்றிக்கலாம். ஸோ ஐடியா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய கிராஃப்ட்ஸ் வீடியோஸ், அதுக்கப்புறம் குக்கிங் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது மக்களே. நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் மக்களே. Bye bye.